அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. ஸோ இன்றைக்கி செப்டம்பர் அஞ்சு ஆசிரியர் தினம் அன்று நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு புத்தகம் நம்ம இன்னைக்கு லான்ச் பண்ணுறோம். ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ அது எப்படி நம்ம லான்ச் பண்ணுறோம், அது என்ன ப்ரைஸ் இருக்குது, அதை எப்படி புக் பண்ணணும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ்லாம் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோவை கொஞ்சம் முழுமையாக பார்த்துட்டு வெப்சைட்டில் போயிட்டு புக் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ இப்போது இந்த புக்கோடைய டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த இந்தியன் பாலிட்டி புக் எப்படி இருக்குது அப்படின்னா, ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளி புத்தகத்தை மையமாக வச்சு ஒரு ஒன்லைனராக நம்ம ரெடி பண்ணோம். ஒன்லைனர்னா ஒரு கேள்வி பதில் கேள்வி பதில் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு ஒரு லெசன்லேருந்தும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ டென்த்து புக்கில் ஃபஸ்ட்டு மூணு லெசன் தான் எக்ஸாமில் நமக்கு சிலபஸில் கவர் ஆகும். அது மாதிரி ஆறு டு பன்னெண்டில் சிலபஸில் கவர் ஆகக்கூடிய எல்லா லெசன்ஸையுமே நம்ம ஒன்லைனராக ரெடி பண்ணியிருக்கோம். ஆறு டு பன்னெண்டு கிட்டத்தட்ட மூவாயிரம் ஒன்லைனருக்கு மேலே இதில் இருக்கும். ஒரு ஒரு லெசன்லேயுமே ஒரு எழுபது ஒன்லைனராவது குறைந்தபட்சம் இருக்கும். டென்த்து புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு லெசன்லேருந்தே கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூற்றி முப்பது நூற்றி ஐம்பது ஒன்லைனர் கிட்ட ஒரு லெசன்லேயே நமக்கு இருக்கும். அதுக்கப்புறம் ஆறு டு பன்னெண்டோடைய புக் பேக் கொஷினுமே அந்த லெசனில் வந்துடும். ஸோ இப்படி தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இப்படி ஆறு டு பன்னெண்டோடைய லெசன் ஒன்லைனர் இருக்கும். இது முடிஞ்சோன்னே அடுத்தது என்ன இருக்கும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நடந்த T N P S C group one, group two, group four மற்றும் இதர தேர்வுகள் அடிப்படையில் நடந்த பாலிட்டி கொஷின்ஸ் எல்லாமே அதில் இருக்கும், ஓகேவா? அப்படியே tnpsc அஃபிஷியல் கீ கொடுத்தாங்கல்ல, அந்த கீ அடிப்படையில் நம்ம அப்படியே அந்த கொஷின் எடுத்து வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆர்டிகல்ஸ், ஷெட்யூல், முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஆர்டிகல்ஸுமே இருக்கும். அதுக்கப்புறம் ஷெட்யூல் இருக்கும், அப்புறம் அட்டவணை. ஸோ இது எல்லாமே பின்னாடி ஜாயின் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் தேர்வு நோக்கில் முக்கிய குறிப்புகள் அப்படின்னா, இப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல சில இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ், அதாவது முக்கிய வழக்குகள் எந்த வருஷத்துல நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் முக்கியமான கமிட்டிகள், அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவருடைய பட்டியல் வரிசை, முதலமைச்சர் பட்டியல் வரிசை, இது மாதிரி முக்கியமான சில தேர்வு நோக்கில் சில விஷயங்களை ஜாயின் பண்ணியிருக்கோம். இது மொத்தமாக சேர்ந்தது தான் இந்த பாலிட்டி புக். ஸோ காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதான் நம்ம பாலிட்டி புக்குடைய ஃபர்ஸ்ட் பேஜ். நான் புக்கே காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இதான் நம்மளுடைய பாலிட்டி புக், ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி எண்பது பேஜ் கிட்டே இருக்கும். கரெக்டாக சொன்னால் இரநூத்தி எழுபத்தி ஒரு பேஜ் இருக்கும், சரியா? ஸோ இதுதான் நம்மளுடைய பாலிட்டி புக். ஃபஸ்ட்டு நான் பாலிட்டி பாலிட்டி புக்கை பற்றி சொல்லிடுறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் கூடுதலாக ஒரு தகவல் இருக்குது, நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம பா பாலிட்டியோடைய இது வந்து லேண்டிங் பேஜ், சரிங்களா? அட்டை நம்மளுடைய ஃபஸ்ட்டு பேஜ். அடுத்த பேஜ் இந்திய அரசியலமைப்பு ஆறு டு பன்னெண்டு பள்ளி புத்தகம். இது நம்மளுடைய நியூ லோகோ, சரிங்களா? முன்னே இருந்துச்சு, நம்ம அதெல்லாம் அப்டேட் பண்ணி நம்ம இப்போ ஆப் அது மாதிரிலாம் அடுத்து வரப்போகுது. ஸோ அதுக்காக நம்ம ப்ராப்பராக அடுத்து பண்ணியாச்சு. ஸோ இதோடைய நம்ம நம்மளுடைய நியூ லோகோ இதுதான், ஓகேவா? இங்கே பாருங்கள்.
ஸோ இது வந்து இண்டெக்ஸ் இருக்கும். ஸோ எந்த லெசன் அது எந்த பேஜில் இருக்கும் அப்படிங்கிறது இங்கே இருக்கும். ஸோ ஆறாம் வகுப்பில் ஆறு லெசன், மூணு டேர்மில் சேர்ந்து ஆறு லெசன். இப்போ ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. சரியா? ஸோ பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் பன்னெண்டாவது லெசனில் ஆறு, பன்னெண்டாவது புக்கில் ஆறு லெசன் கவர் ஆகும். சரியா? அது எல்லாமே இங்கே இருக்கும், அதோட பேஜ் நம்பர். அதுக்கப்புறம் குறிப்புகள், முந்தைய ஆண்டு வினாத்தாள்கள் tnpsc கீ அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிப்படையில் இருக்கும். அதுக்கப்புறம் தேர்வு நோக்கில் முக்கிய குறிப்புகள் இருக்குது. அரசியலமைப்புடைய பகுதிகள், அட்டவணைகள், அரசியலமைப்பின் விதிகள் த்ரீ நைன்டி ஃபைவ் ஆர்டிகல்ஸுமே உள்ள இருக்குது. சரியா? சரி, கவனிங்க. இப்போ பாருங்களேன், புக்கு எப்படி இருக்குங்கிறதுக்கு சாம்பிள். இப்போ ஆறாம் வகுப்பு பருவம் ஒன்று, என்ன லெசன் பேரு? பன்முகத்தன்மையினை அறிவோம், இது லெசன் பேரு. ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு இருக்கா, இப்போ ஒரு டேட்டா இருக்கும், ஒரு கேள்வி மாதிரி ஃபர்ஸ்ட் இருக்கும், அதுக்கான பதில் கீழே விடை அப்படின்னு கொடுத்துருப்போம். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, கண்டம் எனப்படுவது மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள், ஆறுகள் போன்ற பல்வேறு இயற்கை இயற்கை பிரிவுகள் மற்றும் காலநிலைகளை கொண்ட மிக பரந்த நிலப்பரப்பாகும். இவ்வனைத்தையும் பெற்று இருப்பதால் இந்தியா டேஷ் என்று அழைக்கப்படுகிறது, துணை கண்டம் என்று அழைக்கப்படுகிறது. சரியா? இதே மாதிரி எல்லாமே மேலே ஒரு கேள்வியா இருக்கும், கீழே அதுக்கான விடை இருக்கும். ஸோ இப்படி தான் அந்த புக்கை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு கனெக்ட் ஆகிறதுக்கு. இப்போ மேகாலயாவில் உள்ள அதிக மழை பொழியும் பகுதி மௌசின்ராம், இது விடை. ஸோ இது மாதிரி எல்லாமே மேலே ஒரு கேள்வி. ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு டேஷ் குடும்பம். சரியா? ஸோ இந்த பக்கம் பாருங்க, இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மராத்திய மொழி பேசும் மக்களின் சதவீதம் டேஷ் ஏழு புள்ளி ஜீரோ ஒன்பது பர்சன்டேஜ். ஸோ இதை நீங்கள் ஈஸியாக நீங்கள் question and answer question and ஆன்சராக எளிமையாக படிச்சுக்கலாம். ஸோ புக்கில் இருக்கிற லைன் பை லைனாக நம்ம எல்லாத்தையும் எடுத்திருக்கோம். சரிங்களா? சில லெசன் மட்டும் சிலபஸில் இருக்கிறத மட்டும் அந்த லெசன்லேருந்து எடுத்திருப்போம். ஸோ இந்த மாதிரி முழுக்க முழுக்க மேலே கேள்வி. இங்கே பாருங்க, இந்தியாவில் தற்போது டேஷ் மாநிலங்கள் மற்றும் டேஷ் யூனியன் பிரதேசங்கள் உள்ளன. இருபத்தெட்டு மாநிலம், எட்டு யூனியன் பிரதேசம். ஸோ அதுக்கப்புறம் tamilnadu டின் புகழ்பெற்ற நாட்டுப்புற நாட்டுப்புற நடனங்கள் என்னென்ன, இங்கே ஆன்சர் இருக்கு. சரியா? சில நேரங்களில் இங்கே பாருங்க, அந்த லெசன் முடிஞ்சோடனே புத்தக பின்வினாக்கள் பின்னாடி இருக்கும். ஸோ அந்த லெசனுடைய புத்தக பின்வினாக்கள் என்னென்ன அப்படிங்கிறத கொஷின், அதோடைய ஆன்சர் என்ன அதையும் கொடுத்துருவோம். இதே மாதிரி ஒரு ஒரு லெசனாக இருக்கும், அந்த லெசனுடைய ஒன்லைனராக இருக்கும், அதோடைய பதில் கீழேயே விடை அப்படின்னு நம்ம பதிவு வச்சிருப்போம். இங்கே பாருங்க, எல்லாமே இருக்கும். ஸோ அந்த லெசனில் இருக்கிற எல்லாமே. சரி, இது மாதிரி தான் எல்லா லெசனும் இருக்கும் ஆறு டு பன்னெண்டில். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் இங்கே பாருங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லா குரூப் ஒன் கொஷின் வச்சிருப்போம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நடந்த குரூப் ஒன் கொஷின் எல்லாமே இதில் குரூப் ஒன்னு போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். ஸோ அப்படியே அதில் என்ன கொஷின் இருக்கோ அதை அப்படியே எடுத்திருப்போம், அதோடைய ஆன்சர் இங்கே இருக்கும். ஸோ இது எல்லாமே tnpsc உடைய அஃபிஷியல் கீ. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நடந்த group one, group two, group four மற்றும் இந்த ஏஇ எக்ஸாம்ஸ், இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்லேருந்து நடக்கப்பட்ட அனைத்து பாலிட்டி கொஷின்ஸுமே இதில் கவர் ஆயிருக்கும். சரியா? ஸோ இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஷின் இந்த பேட்டர்னில் தான் உள்ளே இருக்கும், பக்கத்தில் ஆன்சர் இருக்கும். இது வந்து அந்த தேர்வு நோக்கில் முக்கிய குறிப்புகள்னு சொன்னல அந்த பேட்டர்ன். இது பாருங்க, இந்திய குடியரசுத் தலைவருடைய வரிசை பட்டியல். ஏன்னா குடியரசுத் தலைவருடைய வரிசை பட்டியல் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி பாயிண்ட்ல இருக்கிறதுனால சில முக்கியமான விஷயத்தை மட்டும் இதில் ஆட் பண்ணும். ஸோ குடியரசுத் தலைவருடைய வரிசை பட்டியல், அவங்க எந்த ஆண்டில் இருந்தாங்க அந்த டைமில் அப்படிங்கிறது. ஸோ முக்கிய வழக்குகள் இங்கே பாருங்க. ஏ கே கோபாலன் வழக்கு எதிர் மதராஸ் மாகாணம், யாருக்கு எதிராக அந்த வழக்கு நடந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல. சரியா? அது மாதிரி அந்த வழக்கு அதோட எதிர், இந்த மாதிரி யாருக்கு என்ன எந்த அரசுக்கு எதிராக நடந்துச்சு, எந்த வருஷம் நடந்துச்சு, அது மாதிரி வழக்குகள் ஒரு ஐம்பது வழக்குகள் இருக்கும். சரியா? அதுக்கப்புறம் முக்கியமான கமிட்டிகள் என்னென்ன, வரைவு குழு இது எந்த ஆண்டு போடப்பட்டுச்சு, அதில் யார் இருந்தாங்க, அதுக்கப்புறம் எஸ்கே தார் கமிட்டி, வர்மா கமிட்டி, கிட்டத்தட்ட கமிட்டிஸ் வந்து எந்த ஆண்டுகள் உருவாக்கப்பட்டுச்சு, அவங்களோட நோக்கம் என்னங்கிறது ரொம்ப ஷார்ட்டாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் அரசியலமைப்புடைய விதிகள், இதில் பார்த்தீங்கன்னா பகுதி ஒன்று ஒன்றா கொடுத்து அதோடைய ஆர்டிகல் ஒன்றுலேருந்து ஆரம்பித்து இதே மாதிரி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஆர்டிகல் வரைக்கும் நம்ம முடிச்சிருவோம். சரியா? ஸோ பின்னாடி ஆர்டிகல்ஸும் இருக்கும், schedule, parts, previous year question, ஆறு டு பன்னெண்டோடைய ஒன்லைனர் கம்ப்ளீட்டாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் வாங்கி படித்தா உங்களுக்கு தெரியும். சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒன்லைனராக வைக்காம நான் புக்கில் இருக்கிற பாயிண்ட் மிஸ் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக இப்போ டுவெல்த்து புக்கு லெவன்த்து புக்கிலலாம் ஒன்லைனராக வைக்க முடியாத ஒரு பாயிண்ட்டை என்ன பண்ணியிருக்கேன்னா அந்த பாயிண்ட்டையே பெருசாக நான் உங்களுக்கு ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். இப்போ அரசியலமைப்பின் மூலங்கள்னு ஒரு கான்செப்ட் இருக்குது டுவெல்த்து புக்கில். அது வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த நாட்டிலேருந்து என்னென்ன எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத புக்கில் ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த பாக்ஸையே நம்ம அதில் கொடுத்துருவோம். ஏன்னா டேட்டா ஏதாவது ஒன்று ஒன்றா எடுத்தோம்னா அதில் மிஸ் ஆகுங்கிறதுனால நம்ம அதை அப்படியே எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி டேட்டா மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கும் அதில் இருக்கிற தகவலை ஒன்லைனராக எடுக்க முடியாததை அதை முழு தகவலாகவே நம்ம அதில் வச்சிருக்கோம். ஸோ அதை நீங்கள் எளிமையாக படிச்சுக்கலாம். அந்த லெசனையே படித்த ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இதுதான் இந்த புக்கு, இப்படி தான் இருக்கும். ஸோ ஆறு டு பன்னெண்டு பள்ளி புத்தகத்துடைய பாலிட்டியுடைய பள்ளி புத்தகத்தின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டது. ஸோ அதற்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் இருக்கும், ஆர்டிகல், ஷெட்யூல், பார்ட்ஸு, அதுக்கப்புறம் தேர்வு நோக்கில் முக்கிய குறிப்புகள், இது எல்லாம் அடங்கியதுதான் இந்த பாலிட்டி புக். சரியா? ஓகே. இந்த புக்கை நீங்கள் இப்போ புக் பண்ணும்போது சில நாட்கள் மட்டும், இந்த ஒரு வாரம் மட்டும், அதாவது அடுத்த வாரம் ஒரு சனிக்கிழமை வரைக்கும் இந்த ஆஃபர் உண்டு. என்ன அப்படின்னா இந்த பாலிட்டி புக்கை நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது இதோட சேர்த்து உங்களுக்கு ஒரு புக்கும் ஒரு காம்போவாக உங்களுக்கு கிடைச்சிரும். அதுக்கு ஒரு ப்ரைஸ் இருக்குது, ஆனால் இப்போ அதுக்கு ப்ரைஸ் கிடையாது. இந்த காம்போவோட சேர்த்து நம்ம அது ஒரு லான்ச்சிங் ஆஃபராக ஒரு ஒன் வீக் கொடுக்குறோம். என்ன அப்படின்னா ஒரு ஓஎம்ஆர் ஒரு ப்ராக்டிஸ் புக்கு. சரிங்களா? இங்கே பாருங்கள், இதுதான் அந்த ஓஎம்ஆருடைய ப்ராக்டிஸ் புக்கு. இதுலேயே இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் ஆர்டிகல்ஸ் இங்கே இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இது ஓஎம்ஆர் ஷீட் ஃபார் ப்ராக்டிஸ். இருபத்தஞ்சு ஓஎம்ஆர் ஷீட் இருக்கும், இருபத்தஞ்சு ப்ராக்டிஸ் ஷீட் இருக்கும். இது எந்த அடிப்படையில் நான் வச்சிருக்கேங்கிறத காட்டுறேன். இங்கே பாருங்க. ஸோ இது வந்து ஒரு பேஜ், இது ஒரு பேப்பர். நீங்கள் அந்த பேஜ் திருப்பினீங்கன்னா இது ஒரு புக்கு, இது ஓஎம்ஆர் ஷீட்டுடைய புக்கு. ஓகேவா? ஸோ இதை திருப்பினீங்கன்னா இந்த மாதிரி ஓஎம்ஆர் உங்கள் கையில் இருக்கும். இந்த இருக்கா? ஸோ இந்த இடத்துல ஓஎம்ஆர் இருக்கும். ஸோ ஓஎம்ஆருக்கு அடுத்த பேஜ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஓஎம்ஆர் இருக்காது. அந்த இடத்துல என்ன இருக்குன்னா ப்ராக்டிஸ் ஷீட் அப்படின்னு ஒரு ரஃப் ஷீட் இருக்கும். இது எதுக்காகனா மொத்தம் இருபத்தஞ்சு ஓஎம்ஆர் இருக்கும். ஒரு ஓஎம்ஆர், அடுத்து ஒரு ரஃப் ஷீட், அடுத்து ஒரு ஓஎம்ஆர் இருக்கும், அடுத்தது ஒரு ரஃப் ஷீட் இருக்கும். இது இரநூறு கொஷின்ஸ் அடங்கிய ஒரு ஓஎம்ஆர் தான் இது. ஸோ இது வந்து மொத்தம் இருபத்தஞ்சு ஓஎம்ஆர் இருக்கும், இருபத்தஞ்சு ரஃப் ஷீட் இருக்கும். ஏன்னா ஒன்றுத்துக்கு அடுத்து ஒரு ரஃப் ஷீட் அப்படிங்கிற அடிப்படையில் வச்சிருக்கோம். மொத்தம் ஐம்பது பேஜ் இருக்கிற ஒரு புக்கு இது. ஓகேவா? இந்த புக்கை ப்ராக்டிஸ்க்காக நம்ம தனியாக லான்ச் பண்ணுறோம். பட் இருந்தாலும் இப்போது பாலிட்டி புக்கு நம்ம லான்ச் பண்ணுறதுக்காக இப்போ பாலிட்டி புக்கை பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த புக்கை நம்ம ஒரு காம்போவாக ஃப்ரீயாகவே அதில் கொடுத்துருவோம். ஓகேவா? அதாவது அந்த காம்போவோட நம்ம கொடுக்குறோம். சரியா? இப்போ கொஞ்ச நாளைக்கு இந்த ஒரு வாரத்துக்கு மட்டும், அடுத்த வாரம் சனிக்கிழமை வரைக்கும். சரியா? ஸோ பாலிட்டி புக்கை ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு இந்த ரெண்டு புக்கும் உங்களுக்கு வரும். ஒன்று பாலிட்டி புக்கு ஒன்று உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் புக்கு இது ஒன்று. அதுக்கப்புறம் ஒரு பென்னு, நம்ம எப்பொழுதுமே அந்த பென் அனுப்பணும் முன்னே. ஸோ அதே மாதிரி ஒரு பிளாக் பென் ஒன்று. ஓகேவா? நீங்கள் ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு அந்த பிளாக் பெண்ணை யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ ஒரு பிளாக் பென்னு, பாலிட்டி புக், அதுக்கப்புறம் ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் புக், இந்த மூணு சேர்த்து தான் உங்களுக்கு கொரியரில் வரும். ஓகேவா? ஸோ இது அப்புறம் ஒரு வெற்றித்தாள், நம்ம தமிழ் புக் வாங்கினவங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன கார்டு மாதிரி கொடுத்துருப்போம், ஒரு மோட்டிவேஷன் கார்டு, அதுவும் அதில் இருக்கும். ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் இந்த பாலிட்டி புக் இந்த ஒரு வாரத்துக்கு. ஏன்னா இந்த ஓஎம்ஆர் புக்குங்கிறது நம்ம தனியாக ரெடி பண்ணியிருக்கோம். அது நம்ம தனியாக தே தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு அது ஒரு அமௌண்ட்டுக்கு நம்ம வெப்சைட்டில் இருக்கும். தேவைப்படுறவங்க தனியாக ஆர்டர் பண்ணிக்கலாம். பட் அந்த ஒன் வீக்குக்கு மட்டும் தனியாக கொடுக்காம இந்த பாலிட்டி புக் லான்ச் பண்ணுறதுனால இதை புக் பண்ணுறவங்களுக்கு அதை காம்போவாக கூடவே கொடுத்துட்றோம். சரியா? அந்த புக்கு உங்களுக்கு கூடவே கிடச்சிடும், ஃப்ரீயாகவே வந்துடும். ஓகேவா? ஸோ இதுதான் இதோடைய டீட்டெயில். இப்போ வெப்சைட் எப்படி போகணும், எப்படி புக் பண்ணணுங்கிறத சொல்லிடுறேன். இப்போ நம்ம வந்து புது வெப்சைட் கிரியேட் பண்ணியாச்சு. ஸோ அது எப்படி இருக்கும், அதில் போய் நம்ம எப்படி புக் பண்ணணும் அப்படிங்கிறத காட்டுறேன். ஸோ இது நம்ம புக்குடைய டீட்டெயில். சரியா? சரி, அடுத்தது பாருங்க. இப்போ வெப்சைட்டில் போயிட்டு Jeshwar teaching books dot com அப்படின்னு அடிங்க. வெப்சைட்டில் போயிட்டு W W W Jeshwar teaching books dot com அப்படின்னு அடித்தாலும் ஓகே, இல்லை ஜேஷ்வர் டீச்சிங்னு அடித்தாலும் நமக்கு அதுக்கான வெப்சைட்டு நமக்கு வந்துடும். ஸோ ரெண்டு வெப்சைட்டுமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. நமக்கான வெப்சைட் நார்மலாக நம்மளை பற்றின தகவல், நம்மளது என்னென்ன இருக்குங்கிற எல்லா டீட்டெயிலும் இருக்கிற தனி ஜேஷ்வர் டீச்சிங்னு ஒன்று காமன். அது இல்லாமல் புக்குக்குன்னு தனி வெப்சைட். இது வந்து புக்குக்குன்னு நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஜேஷ்வர் டீச்சிங் புக்ஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா வரும். ஓகேவா? ஸோ இதை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். சரியா? இங்கே பாருங்க, இதுதான் ஜேஷ்வர் டீச்சிங் புக்ஸோடைய லேண்டிங் பேஜ். ஸோ இதான் நீங்கள் ஓப்பன் பண்ணால் இந்த பேஜ் இப்படி தான் உங்களுக்கு வந்து நிற்கும். இதான் உங்களுடைய லேண்டிங் பேஜ். ஸோ இதில் என்ன ஆஃபர் இருக்குது, இப்போ என்ன காம்போ போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. இதை நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து வெறும் ஹோம் பேஜ் மட்டும் தான். ஸோ நம்ம புக்கு பற்றின ரிவ்யூ இருக்கும். ஸோ நம்ம புக்கு பற்றின காம்போஸ் என்ன போயிட்டு இருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ இது ஹோம் பேஜ். இப்போ நீங்கள் புக் பண்ணணும்னா எந்த இடத்துல புக்கை லிஸ்ட் பண்ணி பார்க்கணும்னா இங்கே ஜேடி ஸ்டோர்னு ஒன்று காட்டுது பாருங்க. ஸோ ஜேடி ஸ்டோர் அப்படிங்கிறது தான் இனிமேல் நம்மளுடைய அந்த அந்த புக்கிங் டீட்டெயில்ஸ் கிடைக்கிற புக் லிஸ்ட் இருக்கிற அந்த ஏரியா. ஓகேவா? ஸோ ஜேடி ஸ்டோர்னு ஏன் வச்சிருக்கோம்னா ஃபியூச்சரில் பசங்களுக்கு தேவைப்படக்கூடிய, எக்ஸாமுக்கு தேவைப்படக்கூடிய புக்கை தாண்டி வேற பென் அந்த மாதிரிலாம் என்ன தேவைப்பட்டாலும் அதையுமே நம்ம வெப்சைட்டில் வச்சிருவோம். அதுக்காக தான் ஜேடி ஸ்டோர் அப்படிங்கிற மாதிரி அதை நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஜேடி ஸ்டோர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்மள்ட்ட என்ன புக் இருக்குங்கிறது இங்கே விசிபிள் ஆகும். ஸோ இந்த இடத்துல இப்போதைக்கு நம்மள்ட்ட மூணு புக்கு விசிபிள் ஆகும். நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா ஜேடி தமிழ் புக், இது எப்பொழுதும் இருக்கிறது. ஸோ இது யாருக்கு தமிழ் புக்கு மட்டும் வேணுமோ அவங்க இந்த ஆர்டர் பண்ணிக்கலாம், வழக்கம் போல் இருக்கிறது தான்.
அதுக்கப்புறம் இந்த இடத்துல ரெண்டு காம்போ இருக்குது பாருங்கள். ஒன்று என்னென்னா நம்ம இப்போ பண்ணுற இந்த பாலிட்டி புக், அதுக்கப்புறம் ஓஎம்ஆர் புக், இந்த ரெண்டு சேர்த்து ஒரு பேமெண்ட் இங்கே இருக்கா? ஸோ அந்த பேமெண்ட்டுக்கு இந்த காம்போ ஆஃப் டூ புக்கு தரும். சரியா? இதில் இந்த ஓஎம்ஆர் ஷீட் இருக்குல்ல, அது வந்து நம்ம தனியாக வாங்கினா ஐம்பத்தி அஞ்சு ரூபா அதில் இருக்கும். ஆனால் இப்போது இந்த பாலிட்டி புக்கு மட்டும்தான் இதோடைய காஸ்ட்டு. அந்த பாலிட்டி புக் வாங்குறவங்களுக்கு இந்த ஓஎம்ஆர் புக்கை நம்ம ஃப்ரீயாகவே அதில் கொடுத்துருவோம். காம்போ ஆஃபராக இந்த ஒன் வீக் மட்டும் நம்ம கொடுத்துட்றோம். சரியா? ஸோ இது ஒரு combo, combo of two books, polity book, O M R book. இந்த ஓஎம்ஆர் திரும்ப சொல்கிறேன், இது இந்த அமௌ ஓஎம்ஆரோட அமௌண்ட்டை அது இன்க்ளூட் பண்ண மாட்டோம். ஓஎம்ஆர் அமௌண்ட் தனியாக ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் இருக்கும். பட் ஆனால் அது இப்போதைக்கு தனியாக நம்ம வைக்கல. ஸோ காம்போவோட இவங்களுக்கு மட்டும் நம்ம அதை கொடுத்துட்றோம். சரியா? ஸோ இது பாலிட்டி புக்கோடைய ரேட் மட்டும்தான். ஸோ அதுக்காக பர்ச்சேஸ் பண்ணுறதா உங்களுக்கு கூட இது கிடைக்கும். ஸோ இது காம்போ ஆஃப் டூ புக்ஸ். உங்களுக்கு தமிழ் புக்கும் வேணும், இது வரைக்கும் உங்கள்கிட்ட தமிழ் புக்கும் இல்லை அப்படின்னா ஸோ தமிழ் புக்கு, அதுக்கப்புறம் பாலிட்டி. ஸோ பாலிட்டி புக்கு வாங்கினா ஓஎம்ஆரும் கூட வந்துடும். ஸோ அதனால் ஓஎம்ஆரும் கூட அது வந்து மூணு புக்கு காம்போ. சரியா? ஒன்று தமிழ் புக்கு, பாலிட்டி புக்கு, அதுக்கப்புறம் ஓஎம்ஆர் புக்கு. இது மூணு சேர்த்து அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ரேட் இருக்கும். ஏன்னா இது மூணுத்துடைய ஒரிஜினல் ரேட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபான்னு அதில் இருக்கும். அதை அடிச்சுட்டு இப்படி ஆஃபர் ரேட்டில் இந்த ரேட்டில் போயிட்டு இருக்கு. முப்பது பர்சன்டேஜ் ஆஃபரில் அது இருக்கும். இது எல்லாமே இந்த ஒன் வீக், அதாவது அடுத்த வாரம் சனிக்கிழமை வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கும். சரியா? இது எதனாலனா லான்ச்சிங் பண்ணுறோம், இன்னொன்று நம்மளோட வெப்சைட் இன்றைக்கி தான் லான்ச் பண்ணுறோம். ஸோ அதுக்காக ஒரு ஆஃபர் மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக பண்ணது தான். ஸோ உங்களுக்கு தமிழ் புக்கு மட்டும் வேணும்னா தமிழ் புக் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பாலிட்டி புக் பர்ச்சேஸ் பண்ணணும்னா அந்த காம்போ ஆஃப் டூ புக்ஸ் இருக்குல்ல, இதுதான் நீங்கள் பாலிட்டிக்கு வேணால் பர்ச்சேஸ் பண்ணணும். ஏன்னா இந்த டூ புக்குங்கிறது ஓஎம்ஆர் பாலிட்டியோட சேர்த்து வந்துடும். அது இப்போதைக்கு நம்ம தனியாக அந்த காஸ்ட் வைக்கல. ஸோ பாலிட்டி யார் புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஒரு பேனா, ஒரு பிளாக் பென்னு, ஒரு ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் புக்கு, இருபத்தஞ்சு ஓஎம்ஆர் இருக்கும், இருபத்தஞ்சு ரஃப் ஷீட் இருக்கும். அந்த அடிப்படையில் அந்த புக்கு. சரியா? இதுதான் அந்த புக்கு. சரியா? இந்த புக்கு ஃப்ரீயாகவே உங்களுக்கு வந்துடும். ஒரு பென்னும் ஒரு ஓஎம்ஆர் ஷீட், ஒரு வெற்றித்தாள், இதெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாகவே பாலிட்டி புக் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு வந்துடும். சரியா? ஸோ இது யாருக்கெல்லாம் தமிழ் புக் கூட அது வேணும் அப்படின்னா நீங்கள் இதை இந்த காம்போ சூஸ் பண்ணிக்கலாம். Tamil book, polity, O M R sheet. O M R ஷீட்டுங்கிறது நீங்கள் பாலிட்டி வாங்குறதுனால கூட வர்றது. சரியா? கொஞ்ச நாள் கழிச்சு ஒன் வீக் கழிச்சு ஓஎம்ஆர் ஷீட் தனியாக போயிடும். அதுக்கப்புறம் பாலிட்டி புக் கூட அது வராது. ஒரு ஒன் வீக் வரைக்கும் அது பாலிட்டி புக் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட் நம்ம கொடுக்குறோம், அந்த புக்கை தர்றோம். ஒன் வீக்குக்கு அப்புறம் அது தனியாக போயிடும். பாலிட்டி புக் ஆர்டர் பண்ணால் பாலிட்டி புக் மட்டும்தான் வரும். ஓஎம்ஆர் தேவைப்படுறவங்க ஒன் வீக் கழிச்சு நீங்கள் தேவைப்படும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு எனக்கு தேவை அப்படின்னா ஓஎம்ஆரை புக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓஎம்ஆர் யார் தனியாக புக் பண்ணாலுமே ஃபியூச்சரில் அவங்களுக்கு ஒரு பெண்ணும் வந்துடும். சரியா? ஸோ இதுதான் வெப்சைட்டில் இருக்கிறது. நீங்கள் ஆர்டர் பண்ணுறோம்னா இந்த பை நோ கார்டு தான், இதை கிளிக் பண்ணுங்கள். உள்ளே போனோன்னா ஆட் டு கார்ட் போங்க. அதுக்கப்புறம் கண்டினியூ ஷாப்பிங் கொடுத்துருங்க. இந்த இடத்துல கார்ட் போங்க. ஸோ இந்த இடத்துல செக் அவுட் கொடுங்க. இந்த இடத்துல இந்த இடத்துல உங்களுடைய டீட்டெயில்ஸ், ஸோ அட்ரஸ் எல்லாம் கொடுத்துட்டு உங்களுடைய நீங்கள் புக் பண்ணுற அட்ரஸ், ஷிப்பிங் அட்ரஸ் ரெண்டுமே சேமாக இருந்துச்சுன்னா இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை அட்ரஸ் பண்ணால் போதும். ஸோ அதுக்கப்புறம் இங்கே பிளேஸ் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அது பேமெண்ட்டுக்கு போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா முடிச்சுட்டு உங்களுக்கு ஒரு மெயில் வந்துடும். ஆர்டர் கன்ஃபர்மேஷன் பண்ண ஒரு மெயிலும் உங்களுக்கு வந்துடும். ஓகேவா? ஸோ ஆர்டர் புக் பண்ணதுலேருந்து ஏழு நாளுக்குள்ளே உங்களுக்கு டெலிவரி ஆகும், புக்கு வந்துடும். இன்னைக்கு இன்றைக்கி ஈவினிங் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னையிலேருந்து ஏழு நாள், அதிகபட்சமாக ஏழு நாள். ஆனால் அவ்வளோ நாள் ஆகாது, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்துடும். ஆனால் அதிகபட்சம் ஏழு நாள் நம்ம டைம் எடுத்துப்போம். ஏன்னா நம்ம சீக்கிரம் கொடுத்தாலும் கொரியரில் அது லேட் பண்ணிடுவாங்க. அதனால் ஏழு நாள் கண்டிப்பாக நமக்கு டெலிவரி டைம் உண்டு. சரியா? ஸோ இதான் நம்மளுடைய தகவல். சரியா? ஸோ உங்களுக்கு புரிஞ்சுக்கணும் நம்புறேன். ஸோ இதே நம்ம Jeshwar Teaching புக்கோடைய வெப்சைட். நீங்கள் தனியாக Jeshwar Teachingனு போட்டாலும் உங்களுக்கு ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். W W W Jeshwar teaching dot com இருக்கா? இது வந்து வெறும் Jeshwar Teachingனு போட்டிங்கன்னா நம்மளுடைய தகவல்கள் எல்லாமே அதில் இருக்கும். ஸோ அதுக்கான வெப்சைட் இது. நீங்கள் அதில் பாருங்கள், வரும். இதில் கொஞ்சம் லோட் ஆகுது. நீங்கள் அதை Jeshwar Teachingனு மட்டும் அதை நீங்கள் லாகின் பண்ணீங்கன்னா ஒரு பேஜ் வரும். ஸோ அதில் வந்து தகவல் இருக்கும். அதுலேயுமே ஜேடி ஸ்டோர் அப்படின்னு ஒரு டீட்டெயில் இருக்கும். ஸோ ஜேடி ஸ்டோருன்னு ஒரு வார்த்தை எங்கே பார்க்குறீங்களோ அதை கிளிக் பண்ணால் தான் நம்மளுடைய புக்கோட லிஸ்ட் வரும். So Jeshwar teaching books dot com அப்படிக்குள்ளே நீங்கள் போனாலும், ஸோ இது வந்து நம்முடைய புக்கோடைய வெப்சைட்டா. ஸோ இதுக்குள்ளே நீங்கள் போனாலும் இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, ஹோம்னு ஒன்று இருக்கும், ஜேடி ஸ்டோர்னு இருக்கும். ஹோம் அழுத்துனீங்கன்னா நம்மளுடைய அந்த தகவல்கள் என்னென்ன காம்போ ஆஃபர் போயிட்டு இருக்குங்கிறது இருக்கும், கீழே ரிவ்யூஸ் இருக்கும். ஸோ இந்த இடத்துல இந்த ஜேடி ஸ்டோரை கிளிக் பண்ணாதான் புக்கோடைய விசிபிலிட்டி உங்களுக்கு கிடைக்கும். சரியா? ஸோ இதுதான் இந்த தகவல். ஸோ ஜேடி ஸ்டோர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ பாலிட்டி புக் இன்றைக்கி ஆர்டர் பண்ணால் ஏழு நாளில் உங்களுக்கு கிடச்சிரும். இன்னையிலேருந்து ஏழு நாள் அதிகபட்சமாக. ஸோ பாலிட்டி புக் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ஓஎம்ஆர் புக்கு கிடச்சிரும். ஒரு பென் வந்து கூடவே வந்துடும். இது இந்த ஒரு வாரத்துக்கு மட்டும். ஒரு வாரம் கழித்து எல்லா புக்கும் தனித்தனியாக வந்துடும். எல்லா புக்கும் அதோடைய ரேட்டு வச்சு நம்மளுடைய வெப்சைட்டில் தனியாக ஓஎம்ஆர் புக்கு, தனியாக தமிழ் புக்கு, தமிழ் தனியாக பாலிட்டி புக்குன்னு அதோடைய ஒரிஜினல் ரேட்டுக்கு மாறிக்கும். ஓகேவா? ஸோ இது இந்த ஒன் வீக்குடைய ஆஃபராக நம்ம கொடுக்குறோம். ஆசிரியர் தினத்துக்காக நம்ம அதை பண்ணுறோம். சரியா? ஓகே. இல்லை ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் நமக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், சொல்லுவாங்க என்னன்னு. சரியா? அதுக்கப்புறம் குரூப் டூ உடைய ரிவிஷன் கிளாஸ் அடுத்த வாரத்தில் ஸ்டார்ட் பண்ணுறேன். வர திங்கட்கிழமையிலிருந்து குரூப் டூ உடைய ரிவிஷன் வகுப்பு இருக்கும். ஸோ செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி நடக்க போகிற குரூப் டூ வகுப்பை முன்னிட்டு அதுக்கான ஒரு ரிவிஷன் மாதிரி வர வாரத்தில் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். சரியா? ஸோ அதை நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறவங்க அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எத்தனை நாள் படிக்காமல் இருந்திருந்தால் கூட அதை மட்டும் பார்த்துட்டு போய் எக்ஸாம் மாதிரி எழுதிட்டு வந்துருங்க. சரியா? நமக்கு கடைசி நேரத்தில் நம்ம படிக்கிறது பெரிய சப்போர்ட் பண்ணும். ஸோ அதனால் கரெக்டாக படிங்க. ஸோ எல்லா தகவலும் ஷேர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், அவங்க சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இது எல்லாமே இந்த ஒன் வீக் கம்மிங் அடுத்த வாரம் சாட்டர்டே வரைக்கும் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் எல்லாம் தனித்தனியாக இருக்கும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க, உங்களுடைய அது விருப்பம்தான். யாருக்கும் எந்த கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு புக்கு வேணும்னா மட்டும் வாங்கிக்கோங்க. சரியா? உங்களுக்கு படிக்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்குது, இந்த புக்கு வாங்கி நம்ம படிக்கலாம்னு தோணுது அப்படின்னா உங்களோட தனிப்பட்ட விருப்பம் அது. சரியா? உங்களுக்கு தேவைன்னா பர்ச்சேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏழு நாளில் வந்துடும். வழக்கம் போல தான் தமிழ் புக் ஆர்டர் பண்ணும்போது எப்படி வருமோ அது மாதிரி தான் ஒரு கவரில் வந்துடும். ஒரு அந்த வெற்றித்தாள் அதெல்லாம் வந்துச்சு தான் உங்களுக்கு வரும். அதுக்கு யாராவது மிஸ் ஆயிருந்துச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணால் அதையும் உங்களுக்கு திரும்ப ரீசெண்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? சரி, இதான் அந்த தகவல் உங்களுக்கு கரெக்டாக வந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், அதில் பார்த்துக்கலாம். ஸோ வெப்சைட் இதுதான். இந்த வீடியோக்கு கீழேயும் வெப்சைட்டோட லிங்க் நம்ம கொடுத்துருவோம். நீங்கள் அதை டச் பண்ணாலே போதும். அதை டச் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகிடும். ஓகேவா? ஸோ இன்றைக்கி நாளைக்கு ஸ்டாக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். திங்கட்கிழமை அன்னைக்கு நிறைய ஸ்டாக்ஸ் இருக்கும். ஸோ அன்னைக்கு நிறைய பேர் புக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.